அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம்முடைய வாழ்வில் செல்வம் எனும் பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான திக்ரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ரை நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் வளமையாக நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நமக்கு செல்வம் வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். இதை பற்றி நபி அவர்கள் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை பற்றி பார்த்துட்டு பிறகு அந்த ஒரு திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு முறை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் அமர்ந்திருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து, யா ரசூலல்லா, இந்த உலகமே என்னை புறக்கணித்து விட்டது, நான் எங்கு திரும்பினாலும் எனக்கு கஷ்டம், பிரச்சனை, சோதனை இவையெல்லாம் என்னை விட்டு நீங்கி செல்வம் எனும் பரக்கத்தை பெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் ரசூலல்லா, அதற்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு ரசூல்லாட்ட ஒரு சஹாபி அழுதபடி கேட்குறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எதை கொண்டு படைப்புகளுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ரிசுக்கை வழங்குகிறானோ அப்படிப்பட்ட ஒரு சிறந்த திக்ரை விட்டுட்டு நீ எங்கே போன அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த சஹாபி வந்து, அப்படி அது என்ன ஒரு திக்ரையா ரசூலல்லா அப்படின்னு கேட்குறாங்க. ரசூல்லா வந்து, இந்த ஒரு திக்ரை நீனு தினமும் தஹஜத் தொழுதுட்டு நூறு முறை ஓதிவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அந்த சஹாபியும் தன்னுடைய வாழ்க்கையில் தவறாமல் அந்த தஹஜத் தொழுது விட்டு இந்த ஒரு திக்கரை நூறு முறை வளமையாக ஓதி வந்திருக்காங்க. பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா போதும் போதுங்கிற அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா செல்வம் என்னும் பரக்கத்தை வாரி வாரி வழங்கியிருக்கான். அவங்க வீட்டில் செல்வத்தை எங்கே வைக்கிறது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு அல்லாஹு தஆலா வந்து அவங்களுக்கு நிறைய செல்வத்தை வழங்கியிருக்கான். இன்னும் சில நாட்களுக்கு பிறகு அந்த சஹாபி வந்து ரசூல்லாட்ட, நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த திக்கரை வந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் வளமையாக ஓதி பின்பற்றி வந்தேன். இப்போ என்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா போதும் போதுங்கிற அளவுக்கு எனக்கு செல்வத்தை வந்து வழங்கிட்டான், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோட ரசூல்லாட்ட வந்து அந்த சஹாபி சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு சிறந்த திக்ர் என்ன அப்படின்னா, சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹான் அல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி அஸ்தகுஃபிருல்லா, சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹான் அல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி வ அஸ்தகுஃபிருல்லா. இந்த ஒரு திக்ரை தஹஜத் தொழுதுட்டு தினமும் நூறு முறை ஓதிவாங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா செல்வம் என்னும் பரக்கத்தை வாரி வாரி வழங்குவான், அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு சிறப்பான திக்ரை நாமும் ஓதி பயனடைவதற்கு அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக, ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக்னால இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சென்றடைவதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான திக்ர்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.